நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்கிறத நீங்கள் ஃபோனில் பேசுகிறத வச்சே நான் கண்டுபிடிச்சிருவேன். நல்லா ஜாலியாக பாஸ்டர் நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்கிறீங்க அப்படிலாம் நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் நல்ல நிலைமையில இருக்கிறீங்கன்னு அர்த்தம். ஃபோனை எடுக்கும்போதே ஹலோ அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கனாலே எனக்கு என்ன தோணும்? போச்சுடா, என்ன சிஸ்டர் ஆச்சு? ஒரே வயிறு வலி பாஸ்டர், என்னால் தாங்க முடியலை, நேற்றுலேருந்து நான் தூங்கலை பாஸ்டர், எனக்கு நெஞ்சு வலிக்குது, எனக்கு பலவீனம். இப்படி ஏதோ நம்முடைய சரீரத்தில் ஒரு பகுதியில் வலி இருந்தாலே நம்முடைய பேச்சு மாறுகிறது, நம்முடைய செயல்கள் மாறுகிறது. அப்போது நம்முடைய சரீரத்தில் ஏதோ ஒரு அவயங்கள் பலவீனமாக இருந்தாலே நமக்கு சரியாக பேச்சு வராது. ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையில் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் அவருடைய சரீரத்தில் காயங்கள், அந்த காயங்கள் வழியாக இரத்தங்கள் வெளியேறி கொண்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, உழுத நிலத்தை போல இருந்ததாம் அவருடைய சரீரம். இந்த டிராக்டர் வச்சு உழுவாங்க, அப்படியே அந்த நாலு அந்த டிராக்டர் பின்னாடி அப்படி வச்சு அப்படியே இழுத்துட்டு போகும். ஃபேஷன் ஆஃப் the கிரைஸ்டில் தான் அதை கரெக்டாக எடுத்திருப்பாங்க. ஏன்னா அவரை அடிக்கும்போது, சாட்டையில் அடிக்கும்போது அந்த சாட்டையின் ஒவ்வொரு முனியிலையும் ஒரு விதமான கொக்கிகள் விதவிதமாக இருக்குமா. ஒரே மாதிரி கொக்கி கூட வச்சிருக்க மாட்டாங்க. இந்த நம்ம மீன் பிடிக்கிறதுக்காக அப்படி வளைஞ்சிரும், அதை வச்சு அடித்தா அவருடைய சதையை பிடிச்சி பிச்சுக்கிட்டு தான் வருமா. அந்த வேதனை அவர் சரீரத்தில் இருந்தது. தலையில் முட்கிரீடம் சூடப்பட்டிருந்தது, ரெண்டு கைகளிலும் ஆணிகள் கடாவப்பட்டிருந்தது, கால்களில் ஆணிகள் அடிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலைமையிலையும் அவர் பேசினார். அல்லேலூயா. அந்த சூழ்நிலையிலையும் அவர் பேசியிருக்கிறாருன்னா அதுதான் நம்முடைய தேவன் நம்ம மேலே எவ்வளவு அன்பாக இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. 7 வார்த்தைகளை சிலுவையில் பேசியிருக்கிறார். அந்த 7 வார்த்தையிலையும் முதல் வார்த்தை அவர் பிதாவை நோக்கி பேசினார். இந்த சிலுவையில் இருந்து தான் பிதாவை நோக்கி பேசினாரான்னு கேட்டால் இல்லை, அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கெத்செமனே தோட்டத்தில் உட்கார்ந்து கூட, பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் என்னை விட்டு நீங்கட்டும்னு சொல்லி பிதாவை நோக்கி கெஞ்சினார். ஏன் கெஞ்சினார் தெரியுமா? அவர் மாம்சத்தில் இருந்தாருங்கிறதுக்கு அதுதான் அடையாளம். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க, இயேசு கடவுள், அதனால அந்த மரணத்தை ஜெயிச்சிட்டார். அப்படிலாம் இல்லைங்க. அவர் மாம்சத்தில் இருந்தனால பிதாவே இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்க கூடுமானால் நீங்கட்டும் சொல்லிட்டு ஆகிலும் உங்க சித்தத்தின்படி அது நடக்கட்டும்னு ஒப்பு கொடுக்கறத பார்க்குறோம். அங்கே அப்படி பேசிட்டு இப்போ சிலுவையில் இருந்து கொண்டு அதே பிதாவை நோக்கி பார்த்து எடுத்து வாசிப்போம். லூக்கா 23வது அதிகாரம் 34வது வசனம். நான் சொல்லாமே எடுத்துட்டீங்களே, பரவாயில்ல, அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கிறீங்க. சரி. அப்பொழுது இயேசு, பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அவர்கள் அறியாதிருக்கிறார்கள். உண்மையாகவே அறியாமலேயா செஞ்சாங்க? பிலாத்து கூட இயேசுவை விடுவிக்கணும்னு சொல்லி பிரயாசப்பட்டார். அந்த நேரத்தில் பரபாசை கொண்டு வந்து முன்னாடி நிறுத்தி, இவர் வேணுமா இயேசு கிறிஸ்து வேணுமா அப்படின்னு கேட்கும்போது ஜனங்கள் எல்லாரும் அந்த பயங்கரமான கொள்ளைக்காரன் அந்த பரபாசை தான் நோக்கி பார்த்து இவர் எங்களுக்கு இருக்கட்டும் அப்படின்னாங்க. ஆனால் இயேசு என்ன செஞ்சாங்க? சிலுவையில் அறையும், சிலுவையில் அறையும் என்று சொல்லி கத்தினார்கள். அப்பொழுது பிலாத்து சொன்னார், இவருடைய இரத்த பலி என் மேலே வந்துடக்கூடாதுன்னு சொல்லி கைகளை கழுவுனார். அப்போ அங்கே நிற்கிற ஜனங்கள் சொன்னாங்க, இவருடைய இரத்த பலி எங்கள் மேலையும் எங்கள் பிள்ளைகளின் மேலும் வரட்டும், இவரை சிலுவையில் அறையும். அப்போ எவ்வளவு மூர்க்கமான ஜனங்கள். இன்னைக்கு நம்ம சிலரை மன்னிச்சிருவோம். ஏன் அப்படின்னா அவர் நம்மகிட்ட ரொம்ப பிரச்சனை பண்ணியிருக்க மாட்டான். இப்போது ஒன்றும் இல்லைங்க, போகும்போது உங்கள் காலில் லைட்டாக ஒருத்தன் மிதிச்சிட்டு போயிட்டான், அவனை மன்னிப்பீங்களா மாட்டீங்களா? மன்னிக்க முடியாதுடா, திருப்பி அதே மாதிரி நீயும் உட்காரு, நான் நடப்பேன், நானும் ரெண்டு மிதி மிதிப்பேன் அப்படி சொல்லுவீங்களா யாராவது? காலை மிதிச்சிட்டு போனவனை மன்னிச்சிருவோம், ஏன்னா அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இதே நேரம் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற சொத்தை ஒருத்தன் எடுத்துட்டான், நீங்கள் மன்னிப்பீங்களா? டேய், நீ காலை மிதிச்சா கூட மன்னிச்சிருப்பேன்டா, நீ என்னுடைய சொத்தை எடுத்துட்ட, என் பணத்தை எடுத்துட்ட, எனக்கு விரோதமாக நீ நிற்கிற, நான் எப்படி உன்னை மன்னிக்க முடியும்? அப்போ நாம் என்ன பண்ணுறோன்னா, மன்னிக்கிறதுக்குன்னு சில வரைமுறைகளை நம்ம வைத்திருக்கிறோம். இதெல்லாம் மன்னிக்கலாம், இதெல்லாம் மன்னிக்க முடியாது. ஆனால் இயேசு சிலுவையில் மன்னித்தாரே, அது எப்படிப்பட்டதுன்னா எல்லா வரைமுறையும் தாண்டினது. ஆமேன்னு சொல்லுங்க. அவர்கள் எங்கேயோ இல்லை, சிலுவைக்கு முன்பதாக தான் நின்று கொண்டிருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவுக்கு முகத்துக்கு முன்பதாக தான் இயேசுவை காரி துப்புகிறார்கள், அவரை பார்த்து நகைக்கிறார்கள், சிரிக்கிறார்கள், கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாங்க. எல்லாத்தையும் இயேசு பார்த்து கொண்டே இவர்களை மன்னியும் என்று சொல்லுகிறார். இந்த செல்போன் வந்தோடனே நிறைய பிரச்சனைகள் குடும்பங்களுக்குள்ள அதிகமாயிருச்சு. ஏன்னு சொல்லுங்க? இந்த செல்போன் வந்ததுக்கு அப்புறமா சும்மா முடிய வேண்டிய பிரச்சனைலாம் ரொம்ப அதிகமாயிருச்சு. அது எதுக்காக பார்வதி சிஸ்டர்? என்ன ஐடியா இருக்கு உங்களுக்கு? இல்லை சிஸ்டர், அதாவது பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரெஷர் உடனே ஏதோ ஒரு செய்தியை கேட்ட உடனே, இப்போ வேற ஒன்றும் இல்லை, பார்வதி சிஸ்டருடைய மூத்த மக இப்படி பேசிட்டான்னு நீங்கள் கேள்விப்படுறீங்க ஒரு செய்தி. கேள்விப்பட்டோன்னே நமக்கு என்ன வரும்? கோபம், ஆத்திரம் வரும். இதை நாளை கழிச்சு ஊருக்கு போய் நீங்கள் கேட்குறதா இருந்தால் எப்படி கேட்பீங்க? அதுக்குள்ளேயும் உங்கள் கோபம்லாம் குறைஞ்சிரும், உங்களுடைய எல்லாம் குறைஞ்சி நீங்கள் நார்மல் மோடுக்கு வந்துடுவீங்க. ஆனால் அந்த ஃபோன் இருக்குது பாருங்கள், டக்கு டக்கு டக்குன்னு நம்பரை போட்டு, அடியே உனக்கு அறிவு இருக்கா, நீலாம் உன்னை பெற்றதுக்கு நான் ஒரு அம்மிக்கல்லை பெற்றுட்டு போயிருக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த கோபத்தை பூரா கொட்டிடுவோம். இந்த கோபத்துக்கு ரீப்ளே அங்கே இருக்கும். அப்போது எதுக்காக இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, ஸ்பாட்டில் மன்னிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இன்னைக்கு ஒருத்தன் செஞ்சுட்டு போயிட்டான், நம்ம வீட்டில் போய் உட்காந்து யோசித்து பார்க்குறோம், சார் நம்ம அவனை பேசுனது தப்பு தானே, நம்ம ரொம்ப பேசிட்டோம், அவன் இப்படித்தான் செஞ்சிருந்தான், ஆனால் நாம் இப்படி பேசிட்டோமேன்னு சொல்லி நாளைக்கு அவனை மன்னிப்போம். ஆனால் அதே நேரத்தில் செஞ்சு கொண்டிருக்கும் பொழுதே மன்னிக்கிறாங்க பாருங்க, அந்த மன்னிப்பு ஆண்டவரால் மட்டும்தான் முடியும். அல்லேலூயா. உங்களை ஒருத்தன் குற்றம் சாட்டி கொண்டிருக்கும் பொழுதே, ஒருத்தன் உங்களை திட்டி கொண்டிருக்கும் பொழுதே, ஒருத்தன் உங்களை அவமானப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுதே, நான் உன்னை மனசார மன்னிக்கிறேன்டான்னு சொல்கிறோம்ல, அதுதான் கிறிஸ்துவின் குணம். மத்தேயு 6:14 வாசிங்க. மத்தேயு 6வது அதிகாரம் 14வது வசனம். இப்போ நம்ம கற்றுக்கொள்ள போகிறது அதுதான். அதாவது இயேசு கிறிஸ்து போதிச்சாரு, அவர் போதனையோட நிறுத்தலை, அவர் இங்கே செஞ்சு காமிச்சாரு. ஆமேன்னு சொல்லுங்க. இன்னைக்கு ஊழியர்கள்லாம் உணர்வடையணும் இந்த வார்த்தையை கேட்கும்போது. ஏன்னா நம்ம போதிக்கிறவர்களாக மாத்திரம் இருக்கக்கூடாது, அதை செய்கிறவர்களாக நம்ம இருக்க வேண்டும். இன்னைக்கு விசுவாசிகள் ஒவ்வொருவரும் தேவனுடைய வார்த்தையை கேட்கிறவர்களாக மாத்திரம் இருக்கக்கூடாது, அந்த வார்த்தையின்படி செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். இயேசு போதிக்கவும் செய்தார், அந்த காரியத்தை சிலுவையில செய்தும் காட்டினார். நீங்க என்கிட்ட நீங்க எல்லாத்தையும் மன்னிச்சிருவீங்களா கேட்டால் என்னால் 100% மன்னிக்க முடியும். அதனால தான் இன்னைக்கு மன்னிப்பை பற்றி நான் உங்ககிட்ட பிரசங்கம் பண்ணுறேன். இந்த காணிக்கையை கூட ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? உன் சகோதரன் பேரில் குற்றங்கள் இருந்துச்சுன்னா, நீ பகையாக இருந்தன்னா அந்த காணிக்கையை ஓரமாக வச்சுட்டு அவனோட சமாதானமாகிட்டு அப்புறமா வந்து காணிக்கையை செலுத்துங்கிறாரு. அப்போ ஆண்டவர் எதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாருன்னு கவனிக்கிறீங்களா? ஐக்கியத்தை விரும்புகிறார். அல்லேலூயா. நீ யாவரோடும் சமாதானமாக இருக்க வேண்டும், நீ எல்லாரோடையும் ஐக்கியமாக இருப்பதற்கு இந்த மன்னிப்பு உனக்கு உதவி செய்கிறது. அவன் தப்பு செஞ்சானோ நீ தப்பு செஞ்சியோ அது முக்கியம் அல்ல, நீ மன்னித்து பாரு, உனக்குள்ள தேவன் நான் ஆளுகை செய்வேன். நான் இன்னைக்கு உங்களுக்கு ஒன்று சொல்லித்தரேன். அவன் குற்றத்தை உணரணும்னு சொல்லி நீங்கள் ட்ரை பண்ணீங்கன்னா முடியாது. நீங்கள் மன்னிச்சு பாருங்க, அவன் உணர்வடைவான். நம்ம மன்னிக்கும் பொழுது கர்த்தர் அந்த இடத்துல கிரியை செய்ய ஆரம்பிப்பார். முழுமையாய் நம்ம மன்னிக்க வேண்டும். இந்த 40 நாட்களில் நாமும் அதை கற்றுக்கொள்ள வேண்டும். மன்னிப்பதற்கு அதிக பிரயாசப்படணும். இந்த ஜூம்ல வந்திருந்தாலும் சரி, இந்த இடத்துல அமர்ந்திருந்து இந்த தேவனுடைய வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, இந்த இடத்தை விட்டு நீங்கள் போகும் பொழுது உங்கள் இருதயத்தில் யார் மேலேயும் பகை இருக்கக்கூடாது. அப்படி நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள். வேதத்தில் ஆண்டவர் அதிகமாக இம்பார்ட்டன்ட் யாருக்கு கொடுத்திருப்பார் தெரியுமா? சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எனப்படுவார்கள். சாந்த குணமுள்ளவர்கள் பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள். இன்னைக்கு கோபத்தினால தானே நம்மளால மன்னிக்க முடியல. கோபத்தை அடக்கிட்டாலே நம்ம எல்லாரையும் மன்னிக்க முடியும். இயேசுவுக்கு யார் மேலேயும் கோபம் இல்லை, ஏன்னா அவர் தேவ திட்டத்தை நிறைவேற்றும்படியாக வந்திருக்கிறார். இன்னைக்கு உங்களுக்கும் யாரு மேலேயும் பகை இல்லை, ஏன்னா இது உங்க மேலே எழும்பப்படுகிற குற்றச்சாட்டுகள்.
இயேசு மன்னிச்சார். ஆமேன்னு சொல்லுங்க. நேற்றைக்கு ஒருத்தர் என்கிட்ட ஒரு சில கேள்விகள் எல்லாம் கேட்டார். பழைய ஏற்பாட்டிலலாம் எப்படி பாஸ்டர் பாவத்துக்கு தண்டனை உடனே உடனே கிடச்சிச்சு, ஆனால் இந்த புதிய ஏற்பாட்டில் எப்படி இன்னைக்கு நாமெல்லாம் இருக்கிறோம், நாம் எவ்வளோ மீறுதல் பண்ணுறோம், எவ்வளோ அக்கிரமம் பண்ணுறோம் அப்படின்னு கேட்டார். நல்லா கவனிங்க. இயேசு கிறிஸ்து பிதாவை பார்த்து என்ன சொன்னார்? இவர்களை மன்னியும் அப்படின்னு சொன்னார். அப்போது நியாயம் தீர்க்க போகிறவர் யாரு? ஜட்ஜ்மெண்ட் பண்ண போகிறது யாரு? நீதிபதி யாரு? இன்னைக்கு யாரு? பிதாவானவர். அவர் தான் இங்கே சிங்காசனத்தில் உட்கார்ந்துருக்கிறார். இப்போ வேகமாக சாத்தா இருக்கான்ல, அவன் பிதாவுக்கு பக்கத்தில் போய் நின்று சொல்கிறான், நீங்கள் தான் இந்த விசுவாசியை ரொம்ப நம்புறீங்க, ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சில் அவங்க ஆராதிக்கிறத பார்த்துட்டு நீங்கள் நம்பிட்டீங்க, ஆனால் திங்கக்கிழமை அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? அங்கே ஒரு சகோதரனை பகைச்சிட்டாங்க. நீங்கள் வேதத்தில் எழுதி வச்சிருக்கிறீங்கல்ல, சகோதரனை பகைக்கிறவன் கொலை பாதகன் என்று சொல்லி. ஆகவே அந்த சகோதரிக்கு நீங்கள் உடனே பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், தண்டனையை கொடுக்கணும். நீங்கள் எனக்கு மட்டும் தண்டனை கொடுத்தீங்களா? அன்னைக்கு நான் செஞ்ச தவறுக்கு உடனே நீங்கள் தண்டனை கொடுத்துருக்கிறீங்க. அதனால இன்னைக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு மட்டும் நீங்கள் என்ன ஆப்ஷன் கொடுக்குறீங்க? உடனே நீங்கள் அவனை தண்டிக்கணும்னு சொன்ன உடனே பிதாவானவர் உடனே சட்டத்தை கையில் எடுத்துருவார். எதுக்காக எடுக்கிறாரு? தண்டனையை கொடுக்கும்படியாக சட்டத்தை கையில் எடுக்கிறார். அப்படி சட்டத்தை கையில் எடுக்கும்போது நம்ம இயேசு கிறிஸ்து என்ட்ரன்ஸ் ஆகிறார். இந்த பக்கம் உள்ள என்ட்ரன்ஸா என்ன சொல்றார் தெரியுமா? பிதாவே, அவனுடைய தப்பிதங்களை மன்னிங்க. உடனே இங்க கோபமா பிசாசு சொல்றான், ஏன் மன்னிக்கிறீங்க? அந்த மன்னிக்கக்கூடிய அதிகாரம் யார் உங்களுக்கு கொடுத்தது? என்னைய மன்னிக்கல, அவனை மட்டும் நீங்க மன்னிக்கிறீங்க. அப்ப இயேசு சொல்றார், அவனுக்காக நான் ரத்தம் சிந்தி இருக்கிறேன். ஹல்லேலூயா. அவனுக்காக நான் ரத்தத்தை சிலுவையில சிந்தி இருக்கிறேன். இயேசு ஏன் சிலுவையில மரித்தார்னா இதற்காகத்தான். இன்னைக்கு நம்மளை வாழ வைக்கும்படியாக, நாம் ரட்சிப்புக்குள்ளே முழுமையாய் வரும்படியாக, பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக அவருடைய ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதாக இருக்கிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து சொல்றார், பிதாவானவரே நீங்க கொஞ்சம் கருணை காட்டணும். எதனால நான் கருணை காட்டணும், எதுக்காக உங்களுக்கு நான் ஜாமீன் கொடுக்கணும்னு ஆண்டவர் கேட்கும்போது இயேசு சொல்றார், நான் ரத்தத்தை சிந்தி இருக்கிறேன்ல. ஒருவேளை இயேசு ரத்தத்தை சிந்தலைன்னா நமக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கிறாது. நம்ம பிசாசு நம்மளை என்ன செஞ்சிருப்பான்? அழிச்சு போட்டிருப்பான். நீங்களாம் நினைக்கிறீங்க பிசாசு ஏதோ சும்மா நம்மளை பார்த்துட்டு போயிடுவான்னு. பாஸ்டருக்கு தெரியாததெல்லாம் பிசாசுக்கு தெரியும், சரிங்களா? அப்போ இந்த பிசாசின் திட்டங்களிலிருந்து கர்த்தர் நம்மளை காப்பாற்றும்படியாக ரத்தத்தை சிந்தி இருக்கிறார். அல்லேலூயா. அவர் இந்த பூமிக்கு வந்ததின் நோக்கத்தை தான் அந்த முதல் வார்த்தையின் மூலமாக நிரூபிச்சு காட்டுறாரு. நான் எதுக்காக இங்கே வந்தேன் தெரியுமா? இந்த பிதா கிட்ட உங்களுக்காக பரிந்து பேசுவதற்காகத்தான் அந்த ரத்தத்தை சிந்தி கொண்டிருக்கிறேன். இங்கே ரத்தம் சிந்தி கொண்டே தான் இருக்குது, இன்னும் சிந்தி முடியலை, அதுக்குள்ளே என் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அல்லேலூயா. கொலோசெயர் 3:13 சொல்லப்பட்டிருக்கிறது. வாசிங்க அந்த வசனத்தை, அதுக்கப்புறமா நம்ம முடிச்சிடலாம். கொலோசெயர் 3:13, ஒருவரை ஒருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு இருந்தால் நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. இந்த வசனங்களை தான் உங்கள் வீட்டில் நீங்கள் எழுதி வைக்கணும். உங்கள் வீட்டுக்குள்ளே வாதை உன் கூடாரத்தை அணுகாது, நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், நீ அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆல்ரெடி நம்ம ஆசீர்வாதமாக தான் இருப்போம். பொதுவாகவே நாம் சில வசனங்களை செலக்ட் பண்ணி நம்ம கண்ணில் படுற மாதிரி எப்பொழுதும் வைக்கணும். வாக்குத்தத்தமான வசனங்களை நம்ம கண்ணுக்கு முன்னாடி வைக்கிறத விட இந்த மாதிரி வசனங்களை, ஒருவர் பேரில் ஒருவர் குற்றங்கள் இருந்தால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னிக்கணும். இந்த வசனம் உங்கள் வீட்டு ஹாலில் தொங்குதுன்னு வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் வந்து ஒருத்தன் சண்டை போட்டுட்டு இருக்கான், உங்கள் அக்காவோ தம்பியோ தங்கச்சியோ நாத்தனாரோ மாமியாரோ. திடீர்னு இங்கிட்டு திரும்பி பார்த்தா அந்த வசனம் தெரியுது, கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல. உடனே பேசுமா பேசாதா? நல்லா கவனிங்க. இந்த வசனங்கள் நம்மளை காத்துக்கொள்ள உதவுகிறது. அப்படிப்பட்ட வசனங்களை இன்னைக்கு ஜனங்கள் வெறுக்கிறார்கள். இந்த மன்னிப்பை கூட இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்கள் ஏதோ ஒரு பெயருக்காக வைத்திருக்கிறார்களே தவிர தங்களுடைய இருதயத்துக்குள்ளே மன்னிக்கிற குணத்தை உண்டாக்கவில்லை. இந்த மன்னிக்கிற குணம் ஏன் ஆண்டவர் முதல்ல வச்சிருக்கிறாருன்னா, இதுதான் நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது. ஆனால் இதை ரொம்ப சாதாரணமாக நம்ம எடுத்துக்கொண்டோம். இதை நம்ம எப்படி எடுத்துட்டோம்? ரொம்ப சாதாரணமாக எடுத்துட்டோம். பரிசுத்த ஆவியில நிறைவோம், ஆனால் சிலரை மன்னிக்க மாட்டோம். மைக் எடுத்து 2 மணி நேரம் நான் பிரசங்கம் பண்ணுவேன், எனக்கு பிடிக்காதவன் 4 பேர் இருப்பான். சர்ச்சில் எந்திரிச்சு நல்லா ஒர்ஷிப் பண்ணுவேன், ஆனால் தெருவில் 4 பேர் எனக்கு கூட பேச மாட்டாங்க. இது அல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை. சும்மா நம்ம ஏமாற்றி கொண்டிருக்க கூடாது. இந்த நாட்களிலே இந்த மன்னிக்கிற குணத்தை நமக்குள்ள கொண்டு வரணும். அல்லேலூயா. இப்போ எல்லாரையும் மன்னிங்க. காசா அதுக்கு? ஒரு ஊழியக்காரர் ஆப்பிரிக்கா தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார். இது வந்து உண்மை சம்பவம். நான் மன்னிப்பை குறித்து யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன், அதில் இந்த வீடியோவை நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். சரிங்களா? நீங்கள் முடிஞ்சால் அதை எடுத்து போய் பாருங்கள். ஒரு ஊழியக்காரர் ஆப்பிரிக்கா தேசத்தில் நல்லா ஊழியம் செய்வாராம். ஆத்தும பாரத்தோடு அநேக ஜனங்கள் ஆண்டவருக்குள்ள வழி நடத்துவார். அநேக ஜனங்களை கிறிஸ்துவுக்குள்ளே கொண்டு வந்து சபையை நிரப்பி இருக்கிறாரு. அதனால் நல்ல வசதியாக இருந்திருக்கிறார். ஒரு நாள் அவருக்கும் அவர் மனைவிக்கும் வாக்குவாதம், பிரச்சனை. இது இரவெல்லாம் கடந்து அடுத்த நாள் காலையில் வந்துருச்சு. அப்போ அவங்க மனைவி எந்திரிச்சு வந்து அந்த ஊழியக்காரரை கூப்பிட்டு, ஏங்க நேற்று பேசுனது என் மேலே தான் தப்பு, என்னை நீங்கள் மன்னிச்சிடுறீங்களா அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க. உடனே இந்த ஊழியக்காரரு டபக்குன்னு அந்த இடத்துலேருந்து எந்திரிச்சு, எனக்கு வெளியில் ஊழியம் இருக்குது, நான் வந்து உன்ட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு காரை எடுத்துகிட்டு போயிட்டார். இப்போ அவர் காரில் போயிட்டே இருக்கிறாரு. அப்படி போய்கொண்டே இருக்கிற அந்த நேரத்தில் எதிர்பாராத விதமாக அந்த கார் ஒரு விபத்துக்குள்ளே போயிடுச்சு. அநேகர் வந்து அந்த ஊழியக்காரர் அந்த கார்லேருந்து மீட்டு எடுக்கிறாங்க. அவர் சரீரத்தில் உயிர் இல்லை. ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி பார்க்குறாங்க. டாக்டர் சொல்லிட்டாங்க இவர் இறந்து போயிட்டாரு, அதனால் இவரை நேராக போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற இடத்துக்கு அனுப்பிடுங்க.
நம்ம ஊரில் தான் உடனே போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுவாங்க இந்தியாவில். ஆனால் வெளிநாடுகளெல்லாம் அப்படி இல்லை. அதை வச்சிருந்து ஒரு குறிப்பிட்ட காலம், ஒரு நாள், 2 நாள், 3 நாள் கூட ஆகும், இல்லை ஒரு வாரம் கூட ஆகுமா. அப்படி தான் அவங்க போஸ்ட்மார்ட்டம் பண்ணி கொடுப்பாங்க. அதேமாதிரி அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற அந்த அறையில் இவருடைய சரீரத்தை என்ன செஞ்சிட்டாங்க, வச்சுட்டாங்க. இந்த ஊழியக்கார அம்மாவுக்கு சொல்லியாச்சு, இவங்க கதறி அழுது ஐயோன்னு சொல்லி அழுதுட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்த சம்பவத்துக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா? இந்த ஊழியக்காரர் மரித்த உடனே இவருடைய ஆத்துமா தேவனுடைய சமூகத்துக்கு போச்சான். தேவனுடைய சமூகத்துக்கு போன உடனே அந்த பரிசுத்தமான அந்த இடத்தை பார்த்தோன்னே இவருக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அடடா, இந்த வாழ்க்கை எனக்கா, இவ்வளோ பெரிய அற்புதமான வாழ்க்கை எனக்கான்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்தோடு ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகும்போது 2 தேவதூதர்கள் வந்து தடுத்திருக்கிறாங்க. தடுத்து சொல்லியிருக்கிறாங்க, இது உங்களுக்கான இடம் அல்ல அப்படின்னு இருக்கிறாங்க. இவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. நான் எந்த பாவமும் பண்ணலை, எந்த ரகசிய பாவத்திலையும் நான் ஈடுபடலை, உண்மை உள்ளவனாக இருந்திருக்கிறேன், ஊழியத்தை நல்லா செஞ்சிருக்கிறேன், நான் வாழ்ந்த நாட்களில் எப்பொழுதும் ஆத்துமபாரம் உள்ளவனாக நான் இருந்திருக்கிறேன். ஆகவே என்னை இதற்குள்ளே நீங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று சொல்லி தேவதூதர்களோட சண்டை போட்டிருக்கிறார். அந்த நேரத்தில் இயேசு கிறிஸ்து வருகிறார். வந்து, எப்பா நீ எல்லாத்துலேயும் கரெக்டாக இருந்த, ஆனால் ஒரு விஷயத்தில் நீ சரியா இல்லை, அது என்னங்கிறத இப்போ உனக்கு இந்த திரைப்படத்தில் காட்டுறேன்னு அப்படியே ஒரு படம் மாதிரி காமிக்கிறாங்க. அதில் இன்னைக்கு காலையில் அவங்க மனைவி வந்து மன்னிப்பு கேட்குறதும், இவர் மன்னிக்காம அப்புறம் பார்த்துக்கலாம் சொல்லி எந்திரிச்சு காரை எடுத்துட்டு வந்ததும் அதில் ஓடுது. ஆண்டவர் இது ஒரு தப்பா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இதுதான்ப்பா பெரிய தப்பு, இதுதான் என்னது பெரிய தப்பு. இந்த பூமியில நீ சிலரை மன்னிக்கலைன்னா பரலோகத்தில் நான் மன்னிக்க மாட்டேன்னு எழுதி வச்சிருக்கிறேன்ல. இல்லை ஆண்டவரே, நாங்கள் எல்லாத்தையும் பெரிய பெரிய பாவங்களை தான் எங்கள் மைண்டில் வச்சு ஐயோ பரலோகத்துக்கு போக விடாமல் இது எங்களை தடுத்துரும் அப்படின்னு நாங்கள் கடைப்பிடிச்சிட்டு இருக்கிறோம். இந்த சின்ன சின்ன பாவமாக நாங்கள் இதெல்லாம் நினச்சிக்கிட்டு எல்லாருடைய வாழ்க்கையிலும் இது இருக்குதே ஆண்டவரே. ஊழியக்காரருடைய வாழ்க்கையிலும் இந்த குணம் இருக்கிறது, விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலும் இந்த குணம் இருக்குது. எத்தனையோ பேர் நாத்தனாரோட பேசுறதில்ல, மாமியாரோட பேசுறதில்ல, மருமகளோட பேசுறதில்ல. அப்படி பார்த்தா உங்க வருகையில் ஒருத்தவங்க கூட இந்த பரலோகத்துக்குள்ள வர முடியாதே ஆண்டவரே அப்படின்னு கண்ணீர் விட்டு கதற ஆரம்பித்தாராம். ஆண்டவரிடத்துல கெஞ்சினாரா, ஆண்டவரே எனக்கு ஒரு வாய்ப்பு தரீங்களா அப்படின்னு கேட்டாராம். ஆண்டவர் சொன்னார், ஏன், எதுக்கு? இல்லை ஆண்டவரே, இந்த தப்பு இந்த பூமியில பெருசு இல்லை ஆண்டவரே, ஆனால் நான் போய் சொல்லணும், இதை போய் நான் சொல்லணும், எனக்கு ஒரே ஒரு முறை வாய்ப்பு தாங்கன்னு ஆண்டவருடைய சமூகத்தில் விழுந்து கதறி கதறி அந்த ஊழியக்காரர் அழுதார். இங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா? பூமியில் இவருடைய சரீரத்தை போஸ்ட்மார்ட்டமே பண்ண முடியலையாம். ஏன்னா அந்த அறைக்குள்ள இருந்து பயங்கரமான சத்தங்கள்லாம் வெளியில் வந்திருக்கிறது. அதனால் அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறவனே பயந்து போய் அந்த சரீரத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னா கொடுத்து விட்டுட்டாங்க. நீங்கள் அடக்கம் பண்ணிடுங்க, நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ண மாட்டோம், இந்த அறைக்குள்ளே போனாலே எங்களுக்கு ஒரு மாதிரி பயம் வருது, இந்த அறைக்குள்ளே போனாலே ஒரு விதமான உணர்வுகள் எங்களுக்கு வருகிறதுன்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இப்போ ஆலயத்தில் அந்த ஊழியக்காரருடைய அந்த சடலத்தை அந்த பெட்டியில் வச்சு அந்த அடக்க ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஊழியக்காரர் அப்படி உயிரோடு எழுந்திருக்கிறார். இது நான் உங்களுக்கு கதையாக சொல்லலை, உண்மையாக நடந்த சம்பவம். இதுக்கான வீடியோ ஆதாரங்களே இருக்குது, நான் பார்த்துருக்கிறேன். அவர் சட்டை போட்டிருக்க மாட்டார், அப்படியே எந்திரிச்சு உட்காருவார். ஜனங்கள்லாம் அதிர்ச்சி அடைவாங்க. அப்போ தான் அந்த ஊழியக்காரர் சொன்னாராம், எல்லாரும் எல்லாரையும் மன்னிச்சிருங்க, இப்போவே மன்னிச்சிருங்க, நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்துக்குள்ளே போக முடியாமல் போயிடும். இந்த நாள் வர இந்த மன்னிப்புங்கிற வார்த்தை ஏதோ பேரில் தான் நம்ம பார்த்து கொண்டிருந்தோம், நம்முடைய இருதயத்துக்குள்ளே நம்ம கொண்டு வரல. எத்தனையோ காரியங்களை கடைபிடிக்கிற நாம இன்னும் நிறைய பேரை மன்னிக்காம ஒரு விதமான கோபம், ஒரு விதமான வைராக்கியம், ஒரு விதமான எரிச்சலோட இந்த பூமியில சுத்தி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த மன்னியாமையோடு நம்ம பரலோகத்துக்குள்ளே போக முடியாது. நீ இந்த பூமியில வேணா கிறிஸ்தவனா வாழ்ந்து கொள்ளலாம், பூமியில வேணா நீ ஒரு ஊழியக்காரனாக இந்த பூமியில மன்னிக்காம இருந்து கொள்ளலாம், பிரசங்கம் பண்ணலாம், பாட்டு பாடலாம், பைபிளை தூக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா பரலோகத்துக்குள்ள வர முடியாது. இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவர்ல பாருங்களேன், ஒரு சபை இன்னொரு சபையை பார்க்கும்போது எதிரி சபையை மாதிரி பார்க்குறாங்க. இந்தியா டீம், பாகிஸ்தான் டீம், ரெண்டு டீம் இருக்குல்ல, இவங்க ரெண்டு பேரும் கிரிக்கெட் விளாண்டா எல்லாருக்கும் பயங்கர போட்டி பொறாமையாக இருக்கும். அது மாதிரி தான் ஒரு சபை இன்னொரு சபையை, நீங்கள் டிபிஎம்மா, நீங்கள் சிஎஸ்ஐயா, நீங்கள் ஆர்சியா, நீங்கள் பெந்தேகோசா, இப்படி பேர்களை வச்சு நமக்குள்ள பிரிவினைகள், போட்டிகள், பொறாமைகள். நாம் ஐக்கியமாக இருக்க வேண்டும் என்று இயேசு ரத்தத்தை சிந்தினார். ஆனால் நாம் இன்னைக்கு பிரிவினைகளுக்குள்ள இருந்து கொண்டிருக்கிறோம். ஏதோ இந்த 40 நாட்கள் அவருடைய பாடு மரணங்கள் நினைவு கூறுவதற்காக கல்யாணம் பண்ண மாட்டாங்க, நல்ல கறி சாப்பிட மாட்டாங்க, பூ வைக்க மாட்டாங்க, எதை எதையோ கடைபிடிக்கிறத விட உண்மையிலே இன்னைக்கு நம்ம எல்லாரையும் மன்னிச்சிட்டோமா? ஆண்டவர் சொல்ற, நீ கறி சாப்பிடாம இருக்கிறதுல எனக்கு 10 பைசா பிரயோஜனம் இல்லை, உனக்கு தான் 200 ரூபா 300 ரூபா லாபம். புரியுதா நான் சொல்றது? ஆனால் எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை. நீ உன்னுடைய இருதயத்துக்குள்ள இருக்கிற அந்த கோபத்தையும் எரிச்சலையும் அந்த வைராக்கியத்தை தூக்கி போடு. இதுக்காக தான் நான் சிலுவையில் ரத்தம் சிந்தினேன். நீ பூ வைக்காம இருக்கிறதுக்காக நான் சிலுவையில் ரத்தம் சிந்தவில்லை. நீ கறி சாப்பிடாமல் இருப்பதற்காக நான் ரத்தம் சிந்தவில்லை. உன் இருதயத்துக்குள்ளே மாற்றம் வர வேண்டும். அல்லேலூயா. அப்போ இந்த நாள்ல இருந்து நம்ம எல்லாரையும் மன்னிக்க போறோம். அல்லேலூயா. சண்டை போட்டவனையும் மன்னிப்போம், சண்டை போடாதவனையும் மன்னிப்போம். ஆர்வ கோளாறுல வீட்டில் போய் கதவை தட்டி, அண்ணே என்னை மன்னிச்சிருங்க, நமக்கு தான் ஒரு பிரச்சனையும் இல்லை, நாளைக்கே வந்தால் கூட மன்னிச்சிருங்கண்ணே, விடுங்கண்ணே. ஆண்டவருடைய பிள்ளை. அல்லேலூயா.
ஏன்னா ஆண்டவர் நம்மக்கிட்ட இருந்து இதெல்லாம் எதிர்பார்க்குற, வேற எதையுமே அவர் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்கல. அவர் ஏன் மன்னிச்சு காமிச்சார்னா, இது மாதிரி நீ செய்யணும்ப்பா. ஒருவன் தன்னைத்தான் வெறுத்தாதான் என் சிலுவையை சுமக்க முடியும். சிலுவையை சுமந்தாதான் அவன் என்னை பின்பற்ற முடியும். அப்போது சிலுவையை சுமக்கிறதுனா என்ன? என்னை யார் என்ன வேணாலும் செய்யட்டும், நான் எல்லாரையும் நினைப்பேன், எல்லாருக்கும் நான் நன்மை செய்வேன். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஏதோ முதல் வார்த்தை என்று முடித்து விடக்கூடாது. இந்த முதல் வார்த்தை நம்முடைய இருதயத்துக்குள்ளே முதலாவதாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. மன்னிக்கிற குணம் நம்முடைய வாழ்க்கையில் அப்படியே ஒட்டி கொள்ள வேண்டும். சில நாட்கள் மாத்திரம் அல்ல. பாஸ்டர் அவனை மன்னிக்கவே முடியாது பாஸ்டர், இன்னைக்கு மன்னிச்சிட்டோம்னா அப்புறம் தலையில் ஏறி உட்காருவான் பாஸ்டர். அப்படிலாம் அவன் தலையில் உட்கார்றானோ காலில் நிற்கிறானோ அது இருக்கட்டும், நீங்கள் மன்னிச்சிருங்க மனசார். அவனை பார்க்கும்போது முகத்தை திருப்பிட்டு போகாதீங்க. அவனை பார்க்கும்போது எந்த கேள்வியும் கேட்காதீங்க. அவனை பார்க்கும்போது நீ அப்படி பண்ணிட்டியாடான்னு சொல்லாதீங்க. அவனை கூப்பிட்டு, கிறிஸ்து என்னை மன்னிச்சாருப்பா, நானும் உன்னை மன்னிச்சிட்டேன். நீ மன்னிக்கிறியோ மன்னிக்கலையோ அது எனக்கு தெரியாதுப்பா, நான் உன்னை மனசார மன்னிச்சிட்டேன். இனி நான் உன்னை வெறுக்க மாட்டேன். உன்னை குறித்து என் இருதயத்துக்குள்ளே வெறுப்பே இல்லைப்பா, நான் உன்னை நேசிக்கிறேன், I love யூப்பா, நல்லா இரு அப்படி சொல்லி அனுப்பிடுங்க. அல்லேலூயா. கிறிஸ்து உங்களுக்குள்ளே வந்து விட்டார்.
நான் நம்புவேன், நம்புவேன் உம்மை மட்டுமே, என் வாழ்வின் நம்பிக்கையே நீர்தானையா. என் ஜீவ நாட்களெல்லாம் என்றும் உம்மை சார்ந்திருப்பே.